சாந்திதாரா டபுள் சிக்ஸ் இந்த கார் நடுவில் வழியில் இருக்குது இந்த கார் கொஞ்சம் எடுத்துவிடுங்க மற்றவங்க பக்கத்து கிடைச்சதாக இருக்குது டபுள் சிக்ஸ் டபுள் ஒன் இங்கே ஆக்டிவாக பைக்கு யாருதோ இங்கே கிடச்சிருக்கு யார் ஏதா இருந்தாலும் இங்கே வந்து கேட்டு வாங்கிக்கலாம் अन्य ओं नम सिद्धे ओं नम सिेब्य ओं नम सिद्धेभ्य सीवीतराय नम नमो हिहत्ता नमो सिद्धां नमो वह नमो वज्जयानम नमो लोये सब साहुणम चता मंगल हिहंता मंगल सिद्धांगल साहु मंगल केवली बन्न तो दमो मंगल चता लोतमा हरिहंता सिद्धा सिद्धौतम साहु लोतुम केवलिपन्न तो दमो लोहतुम चता शवण पवजा हरिहंते शरण पवज् सिद्धेशवजाही साहु शरण पवजा

நர்கస్య சமஸ்தேஜமானே சர்வே ஞானவர்ண கர்மம் சிந்திதேவதே வந்தே சர்வே த்ஷனவர்ண கர்மம் சிந்திதேவதே வந்தே சர்வே விதினே கர்மம் சிந்திதேவதே வந்தே மோஹனி கர்மம் சிந்திதேவதே வந்தே சவாயுக கர்மம் சிந்திதேவதே வந்தே சர்வநாம கர்மம் சிந்திதேவதே வந்தே சர்வகோத்ர கர்மம் சிந்திதேவதே வந்தே சர்வத்ரை கர்மம் சிந்திதேவதே வந்தே சர்வகோட கர்மம் சிந்திதேவதே

विवासरी निपूजवासरे मरदम शांतरा सदेश ग्रामीण जय सणिया सकल कर्म शाली स्वामीराम देश लक्ष्मीसे स्वामीराम देश समस्त भट्टागण से

पुरगुरु सहभागता पुरगुरु सहदानान्य पुरगुरु सहऐश्वर्या पुरगुरु सरत्यते पुरगुरु सरबलम पुरगुरु सरशैकेते पुरगुरु सर्वोत्तिम पुरगुरु सलक्ष्मीम पुरगुरु सर्वशान्ते पुरगुरु तपुष्टिम पुरगुरु सर्वदिष्टग्रादिनमणगलेकदिगातमरणं गाते गातेत्र आगेत्र आगे सौक्यं साधये सदेवमम श्री शांतनाथाय जगदं चांदिकराय समंतोशाके दोघिम नमः अवंतोय तसगद चलेना जनपद्यामस्ते कोमृ शांतिदाराम गनोमिते साहा चतुर्वेद संगस्य सर्वशान्तिं पुरगुरु तपुष्टिम पुरगुरु स्वाहा सम्पूजकाणां परिपालकाणां यतीन्द्रमान्यतनानां देशस्य राष्ट्रस्य पुरस्य राजा करोतु शान्तिं भगवान् चिने करोतु शान्तिं भगवान् चिने ॐ शान्तिं ॐ शान्तिं ॐ शान्तिं उदक चंदन तंबुल पुष्प कैचर सुदी परसु दुख कतारेलेAval man ke nagare aur tune jin kahe jin na to nai ye je chandan varsi malangai inipo ni pado papan parai kete par nirnarkya kete anarkya ஜதி அப்படின்னு நீங்க லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கிடுங்க ஜென்ஸ் எல்லாம் கொஞ்சம் மேலே நிலுங்க நீங்க அப்படி இறங்கிடுங்க நீங்க ஜனமந்தி நீ டான்ஸ் சொல்கிற சதர்ம சம்மக்தர்மம் வந்து இப்போ ஜென்மாபிஷேகம் முடிஞ்சது பிரகத் கல்பத் துரும மகாபிஷேகம் பண்ணிங்க ஒரே நேரத்தில் இருபத்தி நாலு தீர்த்தங்கர் அபிஷேகம் அப்புறம் பகவான் வாசுபூஜ சுவாமி ஜென்மாபிஷேகம் நீங்கள் பார்த்தீங்க இந்த இருபத்தி நாலு தீர்த்தங்களுடைய அபிஷேக பூஜை

பகவானுக்கு தீட்சை ஆகிடும் அதனால் எல்லோரும் கூட பகவானுடைய தொட்டிலும் ஆண்டுட்டு அவர் வைராக்கியம் ப்ளஸ் நீ தீட்சையும் கூட இன்றைக்கி பார்க்கலாம் நாளைக்கு ஞான கல்யாணம் மோட்ச கல்யாணம் உள்ளது நேற்று கர்ப்ப கல்யாணம் ஆச்சு ஞான மண்டலம் ஆலோதனை கோவில் ஜனாலி சுற்றி ஆச்சு நீ பகவானுடைய ஜென்மம் ஆகிப்போச்சு உள்ள கோவிலில் விதானமும் நடந்தே நிறுது ஒரு பக்கம் அபிஷேகம் ஒரு பக்கம் விதானம் அங்கே நடக்குது கனகர வளைய விதானங்கள் அங்கே நடந்து நிறுத்த அற்புதமாக இன்னும் இங்கே சாய்ந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் காரிக்கிற மாதிரி இருக்குது இப்போ டேபிளெல்லாம் எடுத்த உடனே பகவானுடைய தொற்றில் வந்துடும் அப்படியே அவருக்கே தொற்றில் பார்த்தான்

குருவினை தீர்த்திடும் செடி நல் சிந்தையை நல்ல குருவினை தீர்த்திடும் செடி நல் சிந்தையை நல்ல கருந்தனி மலர்

हा ah, बस pues sí.